இந்த வருடத்தோட தலை சிறந்த தரமான ஐந்து படங்களை பத்தாங்க பார்க்க போறோம். இந்த வரிசையில ஃபர்ஸ்ட் நான் உங்களை சஜஸ்ட் பண்ண போறது maharaj. நம்ம vijay Sethupathy அவர்களோட ஐம்பதாவது படங்க. ஒரு தரமான படம். இந்த படத்தை ரீசெண்டா கூட சீனால கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஸ்கிரீன் ரிலீஸ் பண்ணி ஃப்ரீ புக்கிங் ஒரு கோடிக்கு மேல போயிருக்கு. இந்த படத்துல நீங்க எதிர்பார்க்காத ட்விஸ்டுகளும் நம்ம vijay Sethupathy யோட ஆக்டிங்கும் ஸ்கிரீன் பிரசன்ஸும் தரமா இருக்கும். ஸ்கிரீன் பிளே அதை விட பயங்கரமா இருக்கும். கண்டிப்பா இந்த படத்தை பாருங்கன்னு நான் சஜஸ்ட் பண்ணுவேன். ரெண்டாவதா நம்ம பார்க்க போறது Sivakarthikeyan அவர்களுடைய amaran படம் தாங்க. இந்த படம் இன்னும் திரையரங்குல வெற்றிகரமா ஓடிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட முன்னூறு கோடியை தாண்டி ஒரு மிகப்பெரிய வெற்றி இந்த வருஷத்துல அப்படிங்கிற மாதிரி நம்ம பெருமையா சொல்லிக்கலாம் தமிழ் சினிமாவுக்கு. முகுந்த் வரதராஜன் அப்படிங்கிற ஒரு ஆர்மி மேனோட ரியல் லைஃப் ஸ்டோரியை இந்த படமாக்கியிருக்காங்க. இந்த படத்தை பார்க்கும்போது உண்மையிலே கிளைமேக்ஸ் எல்லாம் எல்லாருக்குமே கண்ணு கலங்கும். அந்த மாதிரியான ஒரு தரமான படத்தை Sivakarthikeyan மூலமா அந்த டைரக்டர் நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. டைரக்ஷன், Sivakarthikeyan ஓட ஆக்டிங் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படத்தோட மெயின் பிளஸா நம்ம பார்க்க போறது சாய் பல்லவி. சோ அவங்களோட ஆக்டிங் எல்லாரோடையுமே எக்ஸ்ட்ராடினரியா இருந்தது. அவங்களோட ஒரு ரியலிஸ்டிக்கான ஆக்டிங்னால இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். அடுத்ததா lubber pandhuங்கிற இந்த படத்தை கண்டிப்பா எல்லாருமே திரையரங்குல பார்த்திருப்பீங்க. இந்த வருஷத்தோட ஒரு மிகப்பெரிய வெற்றி படத்துல இந்த படமும் ஒன்னாதான் இருக்கு. இந்த படத்தோட டைரக்டரான தமிழரசன் பச்சமுத்து இந்த படத்தோட மெயின் வெற்றிக்கு காரணமானவரே இவர் தாங்க. ஆமாங்க, இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமா இருக்கும். கதைக்களமும் சரி, கதை போற அந்த விறுவிறுப்பும் சரி, எந்த இடத்துலயுமே குறையாதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட பெஸ்ட் என்டர்டைனர் மூவியா நம்ம lubber pandhu செலக்ட் பண்ணிக்கலாம். நாலாவதா நம்ம பார்க்க போறது நம்ம jeeva அவர்கள் blackங்கிற இந்த படம் தாங்க. இந்த படம் வந்து ஒரு தரமான படம் தான் நான் சொல்லுவேன். எனக்கு பார்க்க பார்க்க அந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் விறுவிறுப்பாகவும் போனதுங்க. அந்த அளவுக்கு டைரக்டர் பயங்கரமா எந்த வித ஒரு மிஸ்டேக்குமே இல்லாம அந்த படத்தை எடுத்திருக்காரு. So, இந்த படத்தை எந்த ரிவ்யூவே பார்க்காம பாருங்க. இந்த படம் ஓடிடில அவைலபிளா இருக்கு. ஏன்னா ரிவ்யூ பாத்தீங்கன்னா இந்த படத்தோட ஸ்டோரி ரிவீல் பண்ணிடுவாங்க. சோ கண்டிப்பா நீங்க ரிவ்யூ பார்க்காம இந்த படத்தை பாருங்க. கண்டிப்பா நான் சொன்ன இந்த நாலு படங்களையுமே பாருங்க. உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படம் கொடுக்கும். அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. இந்த படத்தை நீங்க ஆல்ரெடி பார்த்திருந்தீங்கன்னா உங்களோட ஃபேவரட் மூவி எதுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you நண்பா.